கூக்குரலிட்டு ஜெபிப்போம். பதினான்காம் நாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று படிக்க வேண்டிய விஷயம் வேத வசனம் ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஆமேன். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, அப்பா, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு இடைப்பட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் இப்பொழுது ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்விமான நாவை நீங்க தாங்கப்பா. அப்பா, நல்ல ஞானத்தையும் அறிவையும் தாங்கப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே படிப்பறிவு இல்லாமல் ஆண்டவரே சிறு பிள்ளைகள் ஆண்டவரே வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, படிக்க வைக்க வசதி இல்லாமல் ஆண்டவரே கோடிக்கணக்கில் பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டவரே அந்த படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆண்டவரே தகப்பனே ஆண்டவரே கல்வியை விட்டு ஆண்டவரே விலகி வேலையிலும் தவறான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே கூலி படையில சேர்ந்து ஆண்டவரே கொலை செய்யறது, திருடுறது, இது மாதிரி தவறான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. தகப்பனே, பிள்ளைகளுக்கு அந்த கல்விமானி நாவை தாங்கப்பா, அந்த அறிவை ஞானத்தை தாங்கப்பா. தகப்பனே, உம்முடைய ஞானத்தால அறிவால நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தகப்பனே கல்வியில ஆண்டவரே சிறந்து ஞானத்துல சிறந்து விளங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க எடுத்து பயன்படுத்த போவதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஃபோன் அந்த மாதிரி தவறான காரியங்களை ஈடுபடாதபடி அப்பா, கேம் சொல்லி ஆண்டவரே தகப்பனே ஆண்டவரே மூளைக்கு ஆண்டவரே கெடுதலை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. தகப்பனே, பிசாசானவன் ஆண்டவரே சின்ன வயசுல இந்த பிள்ளைகளை ஆண்டவரே இந்த மாதிரி தவறான காரியங்களை முடக்கி அந்த பிள்ளைகள் ஞானத்துல சிறந்து விளங்காதபடி செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அப்படிப்பட்ட காரியங்களை நீக்கி போட்டு ஆண்டவரே தகப்பனே பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் ஆண்டவரே கல்வியில சிறந்து ஆண்டவரே தகப்பனே நல்ல ஞானத்திலும் அறிவிலும் போதிக்கப்படத்தக்கவர்களாக ஜீவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் எத்தனை பிள்ளைகள் படிக்காம இருக்கிறாங்களோ ஆண்டவரே கவர்மெண்ட் அவங்களுக்கு இலவச படிப்பை கொடுக்கும்படியாகவும் ஆண்டவரே அநேக பிள்ளைகள் ஆண்டவரே படிப்புல சிறந்து விளங்கும்படியாகவும் ஆண்டவரே ஸ்கூலுக்கு போற இன்ட்ரெஸ்டை தாங்கப்பா. பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே இந்த வாஞ்சைகளை தாங்கப்பா. ஆண்டவரே தகப்பனே அந்த பிள்ளைகள் படிப்புல ஆண்டவரே நல்லா நாங்கள் முன்னேறணும் ஆண்டவரே சிறந்து விளங்கணும் என்ற வாஞ்சையை தாங்கப்பா.
அந்த ஆசைகளை பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே தகப்பனே, பள்ளிக்கூடங்கள்லையும் ஆண்டவரே ஆசிரியர்கள் நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல ஆண்டவரே பாடங்களை அவங்களுக்கு புரியும்படியாக போதிக்கவும், பிள்ளைகள் ஆண்டவரே தகப்பனே அன்பாக நடத்தும்படியாக உதவி செய்தலும் ஆண்டவரே பிள்ளைகளோட நீர் இருந்தாலும் பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் படிப்புல சிறந்து விளங்கு விளங்கும்படியாக நீர் செய்ய போகிற தயவுக்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் எடுத்து பயன்படுத்த போவதற்காக நன்றி. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.